எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பூர்ண கொழுக்கட்டை எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம பச்சரிசி ஊற வச்சு நல்லா அரைச்சி எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு அந்த பச்சரிசி மாவையும் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே உப்பை போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிணைஞ்சிட்டு இப்போ வெல்லம் பாவு காய்ச்சிடலாம். வெல்லத்தை நல்லா ஒன்று ரெண்டுமா நுணுக்கி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வெல்லத்தை கரைய விடுங்க. கரைஞ்சி வரட்டும் எல்லா வெல்லமும். அது வரைக்கும் பொறுங்க, வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு சைடு தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. நல்லா பாவு வெல்லம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் தேங்காவை அதோடு போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். தேங்காவும் வெல்லமும் சேர்ந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பக்குவம் வரும். அந்த தண்ணி ஃபுல்லாக சுண்டட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம கொஞ்சமாக ஏலக்காய் நுணுக்கி அதில் போட்டுக்கலாம். ஒரு நல்ல ஒரு வாசனை. நம்மளோட பாகு ரெடி ஆயிடுச்சு, தேங்காய் பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பிடிச்ச மாதிரி கொழுக்கட்டை எந்த ஷேப்னாலும் பிடிச்சி ரெடி பண்ணிடலாம். அதில் நடுவில் அதை வச்சிங்க அப்படின்னா கொழுக்கட்டை ரெடி. இப்போ வேக வச்சு எடுத்தோன்னா நம்ம டேஸ்ட்டான பூர்ண கொழுக்கட்டை ரெடி. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு எப்படி இருந்துச்சு.